Hi guys, நீங்க T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வை கிளியர் பண்ணணுமா? அப்போ உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் தாங்க இது, கவன் டெஸ்ட் பேட்ச். இந்த கவன் டெஸ்ட் பேட்ச்ல என்ன இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் அஞ்சு இருக்க போகுது, அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் பத்து இருக்க போகுது. டோட்டலா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கேள்விகளை எழுதி பார்க்க போறீங்க. சோ இது நீங்க ஹார்ட் காப்பியே எழுதி பார்க்கணும். அதாவது ஹார்ட் காப்பினா என்ன, கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் போட்டு ஓஎம்ஆரோட உங்க வீட்டுக்கே அனுப்பிடுவோம். சோ அப்படி எழுதி பார்க்கணும்னா நானூறு ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணா போதும். நீங்க இல்ல சார் நான் வந்து கொஸ்டின் பேப்பரை பிடிஎஃப் மட்டும் பாத்துக்கிறேன், வியூ பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க சாஃப்ட் காப்பியை நூறு ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணா மட்டும் போதும். சோ இந்த டெஸ்ட் பேட்ச் பிரத்யேகமா வரக்கூடிய பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வுகளை எதிர்நோக்கி psychology questions, current affairs questions and then வந்து ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் வச்சு நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சோ இந்த கவன் டெஸ்ட் பேட்ச், கவன்னா என்னங்க? இலக்கை குறிவைத்து அடித்தல். அப்ப கவன்ன்ற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நான் ஒரு குறி வச்சு ஒரு இலக்கு அடைய போறேன். அந்த இலக்கு எதுங்க? இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிசி தேர்வு தான். சோ அக்டோபர் ஆறாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கான கடைசி டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு செப்டம்பர் தாங்க. சோ செப்டம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள ஜாயின் பண்றவங்களுக்கு தாங்க இந்த ஆஃபர் எல்லாமே கிடைக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டினா வீட்டுக்கே கொஸ்டின் பேப்பர், ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டினா பிடிஎஃப் கொஸ்டின் பேப்பர். சோ இவ்வளவு கம்மி ரேட்ல இந்த கொஸ்டின் பேப்பர் உங்க வீட்டுக்கு தேடி வரப்போகுதுன்னா இந்த கவன் டெஸ்ட் பேட்சை மிஸ் பண்ண போறீங்களா? கூடவே கூடாதுல. சோ இமீடியட்டா எங்களுடைய டெஸ்ட் பேட்ச்ல எங்க வெப்சைட்ல போய் ஜாயினிங் லிங்க் இருக்கு. சோ ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைங்க. இதை பத்தி எந்த டவுட்ஸா இருந்தாலும் கீழே டிஸ்பிளே ஆயிருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அவங்க அதுக்கான டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. சோ கவன் டெஸ்ட் பேட்ச்ல இணைஞ்சா கரெக்டா குறி வச்சு நம்மளுடைய பிசி கனவை அடையலாம். ஓகேங்களா? Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு எழுதக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு மாணவர்களுக்காக இரண்டுக்கும் நிறைய DIFFERENCE இருக்கு. அது என்ன சார் ரெண்டு? அது என்ன ரெண்டுக்கு நிறைய DIFFERENCE இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க? அதை என்னன்றதை நான் சொல்றேன். நீ வேணும்னா மாறாம இருக்கலாம், ஆனா இது மாறிட்டே தான் இருக்க போகுது. சோ படிங்க, நம்ம நார்மல் பீப்புள் தானே அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னன்றதை இந்த வீடியோல பாத்துடலாமா? சோ கைஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் இல்லைன்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம நார்மல் பீப்புள் தான். படிச்சா மறக்கத்தான் செய்யும். மறப்பது தானே மனித இயல்பு. ஒவ்வொரு விஷயத்தையும் ஞாபகத்திலே வச்சுட்டு இருந்தா கஷ்டமும் இதுவும் ஏறிட்டு தானே போகும். அப்ப மறக்கத்தான் செய்யும் படிச்சா கூட. ஆனா அதை எப்படி பண்ணணும், அந்த ரெண்டுத்துக்கும் என்ன DIFFERENCE இருக்கு, நீ வேணும்னா மாறலாம், ஆனா இது மாறவே மாறாது, இது மாறிட்டே தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய விஷயத்த சொல்லலாம். சோ கைஸ், எல்லாருமே ஃபர்ஸ்ட் என்கிட்ட நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்றீங்க. இன்ஸ்டால மெசேஜ் பண்றவங்களா இருக்கட்டும், இல்ல யூடியூப் வீடியோஸ்ல மெசேஜ் பண்றவங்களா இருக்கட்டும், சார் படிச்சா மறக்குது, என்னால படிக்கவே முடியல, என்னால படிக்க முடியல படிக்க முடியல, இதே தான் ரொட்டீனா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வெளியிட்டது எப்பன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு நோட்டிபிகேஷன் வெளியிட்டு. இப்ப தேதி என்னம்மா? செப்டம்பர் பதினஞ்சு. சரியா? செப்டம்பர் பதினஞ்சு. இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்? பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள். இன்று போலீஸ்ல காவல்துறையிலும் சரி தீயணைப்பு துறையிலும் சரி சிறப்பா பங்காற்றியவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. அண்ணா பதக்கம் வழங்குவாங்க. ஓகேவா? அப்ப அண்ணா பதக்கம் வந்து தீயணைப்பு துறையிலும் காவல்துறையிலும் சிறப்பா பங்களித்தவங்களுக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு மோட்டிவேஷன் வீடியோல. சரியா? அப்போ இன்னைக்கு சிறப்பா பங்களிக்கணும் அப்படின்னு நம்ம அவங்க அவங்களுக்கு எல்லாம் சிறப்பா பங்களிச்சவங்களுக்கு எல்லாம் விருது கிடைக்குது. அப்ப நீ என்ன சிறப்பா பங்களிச்சிருக்க உன்னுடைய ஸ்டடீஸ்ல? மறக்குது மறக்குது மறக்குதுன்னு சொல்ற. கிட்டத்தட்ட இன்னும் ஆறு நாள்ல ஒரு மாசம் ஆக போகுது நோட்டிபிகேஷன் வந்து. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நாட்களை கடத்திக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் நான் சொல்லிட்டேன், நீ வேணும்னா மாறாம இருக்கலாம், ஆனா இது மாறிட்டே தான் இருக்கும். நோட்டிபிகேஷன் வந்த டேட் ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணு, இப்ப வந்திருக்கிறது செப்டம்பர் பதினஞ்சு. டேஸ் மாறுதா? டைம் மாறுதா? எல்லாமே மாறிட்டே தானே இருக்கும். அப்போ உலகம் சுழன்றுட்டு தான் இருக்கு, அது பாட்டுட்டு அதோடைய வேலையை செஞ்சுட்டே தான் இருக்கு. ஆனா நம்ம தான் ஒரே இடத்துல கேள்வியாவே இருந்துகிட்டு இருக்கோம். சார் படிக்க முடியல, சார் படிக்க முடியல, சார் படிக்க முடியல. நான் உன்னை வந்து அப்படியே வந்து ஆஹ் ஃபுல் சிலபஸ படிச்சுட்டு தான் பிசி தேர்வுக்கு எழுத போனோம்னு யாராவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? அப்ப பிசி தேர்வு எழுதுறதுக்கு அந்த நவம்பர் ஒன்பதாம் தேதி நீ போக போற அப்படின்னா முழு சிலபஸும் முடிச்சவன் தான் வரணும்டா. முழு சிலபஸும் முடிக்காத வரக்கூடாது பிசி தேர்வுக்கு எதனா நோட்டிபிகேஷன்ல ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்களா? கிடையாது. முழு சிலபஸை முடிக்கணும்ன்ற அவசியம் இல்ல. மா ரெண்டு மாசத்துல படிச்சு பாஸ் ஆகணும் இருக்கான், ரெண்டு வருஷம் படிச்சு ஃபெயில் ஆனவனும் இருக்கான். சோ அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ வந்து இன்னுமே என்னால முடியல சார், அவன் அவ்வளவு படிச்சிட்டான், இவன் இவ்வளவு படிச்சிட்டான். அவன் படிச்சானா அவன் வேலை வாங்க போறான், நீ படிச்சாதான் நீ வேலை வாங்க முடியும். அவன் படிச்சிட்டான் அவன் படிச்சிட்டான் அவனை மத்தவங்களை பார்த்து ஏன் பொறாமப்படுற? மத்தவங்களை பார்த்து ஏன் வந்து பொறாமன்னு சொல்ல முடியாது, ஏன் பயப்படுற? அவங்கள பார்த்து ஏன் பயப்படுற? ஃபர்ஸ்ட் அவங்க எவ்வளவுனா படிக்கட்டும். நான் தான் மறுபடியும் சொல்லிட்டேனே, ரெண்டு வருஷம் படிச்சு ஃபெயில் ஆனவனும் இருக்கான், ரெண்டே மாசத்துல படிச்சு பாஸ் ஆனவனும் இருக்கான். என் லைஃப்ல நான் பாத்திருக்கேன். சோ இந்த ரெண்டு மாசத்தை நீ எஃபிஷியன்டா யூஸ் பண்ண. அதாவது நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிலபஸ் படின்னு சொல்லல, அட்லீஸ்ட் நூத்துக்கு எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸ் ஆவது கம்ப்ளீட் பண்ணுங்கன்னு சொல்றேன். சைக்காலஜி அதுக்கு தான் பிசி அல்டிமேட் போடுறோம். ரிவிஷனுக்கு நீங்க செக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய பிசி அல்டிமேட் ரிவிஷன் பார்ப்பீங்க, சைக்காலஜி வீடியோஸ் எல்லாம் போடுறோம், அதெல்லாம் உட்காந்து பாருங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், நமக்கு இதற்கெல்லாம் டைம் இருக்கா? ரீல்ஸ் பார்க்கணும், அடுத்து நாட்டுல என்ன நடப்பு இருக்கு, ஜெமினி ஆப்ல போயிட்டு என்னுடைய ஃபேஸை நான் மாத்தி ட்ரெண்டிங் ஆகணும், ஆஹ் அதை நான் என் ஆளுக்கு அனுப்பிச்சு நான் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகணும், இப்படிதான் விரும்புறமே தவிர நாம சிலபஸை படிச்சு முடிப்போன்றத பாதி பேருக்கு இல்ல எல்லாமே. அப்புறமா பயம் மட்டும் வந்துருச்சு பயம் மட்டும் வந்துருச்சுன்னு சொன்னா நியாயமா? கண்டிப்பா நியாயமாகுமான்னு கேக்குறேன். சரியா? சரி, ரெண்டுத்துக்கு DIFFERENCE இருக்குன்னு சொல்லியிருக்கமா. படிக்கிறது வேற, படிப்பது வேறு, ரிவிஷன் வேறு. இது ரொம்ப முக்கியம். நான் என்னதான் உட்காந்து படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு சொன்னாலும் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் படிப்பானா கண்டிப்பா கிடையாது. ரிவிஷன் முக்கியம். ரிவிஷன்ன்றது எப்படி வேணா எடுத்துக்கலாம். நீ ஒரு டெஸ்ட் பாட்டு போட்டு பாக்கிறது மூலமா ரிவிஷன் எடுத்துக்கலாம், இல்லையா படிச்சதே திருப்பி ரிவிஷன் எடுத்துக்கலாம். படிக்கிறதுக்கு உனக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகலாம். சார் நான் சிக்ஸ்த் மட்டுமே உட்காந்து ரொம்ப நேரம் படிச்சுட்டு இருந்தேன் சார், பொறுமையா ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஆகலாம். ஆனா ரிவிஷன் பண்றதுக்கு அதே மூணு மணி நேரம் ஆகும் என்று மனசாட்சி மேல கை வச்சு சொல்லுங்க பார்க்கலாம். ரிவிஷன் பண்றதுக்கு மூணு மணி நேரம் தேவைப்படுமா? ரிவிஷன் பண்றதுக்கு எனக்கு இதுல ஆனதுக்கு பாதி நேரம் கூட ஆகாது, அதாவது ஒன்றரை மணி நேரம் கூட ஆகாது, அதுக்கும் கம்மியா தான் ஆகும்னு சொல்றேன். அரை மணி நேரத்துல கூட ரிவிஷன் பண்ணலாம், முப்பது நிமிஷத்துல கூட நினைச்சானா ரிவிஷன் பண்ணி முடிக்கலாம். ஏன்னா அது முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் பார்க்க போறோம், திருப்பி வள வள கொல கொலன்னு எல்லாத்தையும் படிக்க போறது இல்ல. அப்போ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டுமே ரிவைஸ் பண்றது. அதான் ரெண்டுத்துக்கும் நிறைய DIFFERENCE இருக்கு. படிக்கிறது வேற, படிச்சா எல்லாருக்குமே மறக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்ப நான் ஒரு பேஜ் படிச்சுட்டு அடுத்த பேஜ் போறேன்னா ஃபர்ஸ்ட் பேஜ்ல படிச்சது எனக்கு மறக்கிற மாதிரி தான் தோணும். எதுவுமே மறக்காது, உன் மைண்ட்ல சப்கான்சியஸ் மைண்ட்ல கண்டிப்பா ஸ்டோர் ஆகி இருக்கும். நீ உருப்படியா எங்கேயுமே டிஸ்ட்ராக்ஷன் ஆகாத, அடுத்து என் ஆள் எப்ப கால் பண்ணுவா, அடுத்து எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எந்த விஷயத்திலுமே நீ டிஸ்ட்ராக்ட் ஆகாத.
உருப்படியா அந்த ஒரு மூணு மணி நேரத்தை எஃபிஷியன்டா போட்டு படிச்சிருந்தா கண்டிப்பா அது உன் மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கும். சோ நீ எடுத்து ரீகால் அந்த ரிவிஷன் வந்து பண்ணும்போது உனக்கு தெரிஞ்சிடும். அப்ப நீ காலையில இருந்து சாயங்காலம் வரையும் ஃபுல்லாவே படி, நைட் வரையும் கூட படி. ஆனா தூங்க போறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி காலையில இருந்து நீ என்ன படிச்சோ அதை சும்மா எடுத்து இப்படி புரட்டிப்பாரு. ரிவிஷன், அதுதான் ரிவிஷன். அதுதான் உன் மைண்டுக்குள்ள அது இன்னுமே இருக்கா இல்லையான்றதை உனக்கு திருப்பி ஞாபகப்படுத்தும். ஆனா அதை யாருமே இங்க செய்ய தவறுறது இல்லை, எல்லாருமே செய்ய தவறுறது அதுதான். சோ ரிவிஷனே பண்றது இல்லையா? ரிவிஷன் பண்ணாம என்ன சொல்லிடுறது, ஐயோ நான் படிச்சது எனக்கு மறந்துச்சு, ஐயோ நான் படிச்சது எனக்கு மறந்துச்சு, இப்படி எல்லாம் பண்ணா எனக்கு வேலைக்கு ஆகாது. நம்ம அங்கேயே என்ன ஆயிடுறோம், டவுன் ஆயிடும். அப்ப நீங்க கொஞ்சமாவது ரிவிஷன் பண்ணுங்க. சோ ரிவிஷன் நான் மறுபடியும் சொல்லிட்டேன், ரிவிஷன் டெஸ்டாவும் இருக்கலாம், ரிவைஸ் பண்றதாவும் இருக்கலாம். சரியா? ஒரு படிச்சதை திருப்பி நீ போட்டு பாக்குறதாவும் இருக்கலாம், இல்ல ஒரு டெஸ்ட் போட்டு பாக்குறதாவும் இருக்கலாம். சோ ரிவிஷன் வந்து ஒரு ஒரு கேண்டிடேட்டுக்கும் கண்டிப்பா மஸ்ட். ஏன்னா கடைசி குரூஷியல் ஸ்டேஜ்ல நீ போயிட்டு இருக்க, அடுத்து ஒன்றரை மாசம், இன்னும் ஒன்றரை மாசம் தான் இருக்கு அப்படின்னும் போது குரூஷியலான ஒரு ஸ்டேஜ்ல நீ பயணிச்சுட்டு இருக்க அப்படின்னும் போது கண்டிப்பா ரிவிஷன் ரொம்ப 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 அவசியம். சோ ரிவிஷன் பண்ணுங்க, புரியுதா? அதை தான் நான் மறுபடியும் சொல்லிட்டேன், ரெண்டுத்துக்கும் நிறைய DIFFERENCE இருக்கு. படிக்கிறது வேற. சார் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிலபஸ் படிக்கிறதுக்கு எனக்கு ரிவிஷன் பண்ண முடியாதுன்னா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிலபஸே வேணான்ட்டுனே. எழுபது சதவீதத்தை உருப்படியா படி, எதெல்லாம் முக்கியம்னு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் படி, அதை படிச்சு ரிவிஷன் பண்ணு. வேக வேகமா வேக வேகமா ரிவிஷன் பண்ணு. ஸோ ஈஸியா ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். சரியா? இனிமேலும் பயந்துகிட்டு என்னால இது முடியாது அது முடியாதுன்னு சொல்லாதீங்க. நம்மளாம் நார்மல் பீப்புள் கைஸ், நம்மளால கண்டிப்பா எல்லாமே முடியும். சரியா? ரிவிஷன் ரிவிஷன் பண்ணு. ஸோ ரிவிஷனை முடிச்சுட்டு மாறிட்டே இருக்கக்கூடிய அந்த டேட்ஸ் இன்னுமே மாறும். ஸோ நவம்பர் ஒன்பது வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, சீக்கிரமா வந்துரும். ஸோ எல்லாத்துக்குமே ரெடியா இருங்க. கண்டிப்பா அந்த சக்சஸான ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னா கண்டிப்பா சக்சஸ் அடைஞ்சிருவோம். நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க. ஓகேவா? ஸோ பிசி அல்டிமேட்ஸ்லாம் உங்களுக்காக தான் போடுறோம், புரியுதா? அதெல்லாம் உட்காந்து பாருங்க. ரிவிஷனே அதுதான் மேக்சிமம். எவ்வளவு படிச்ச இல்ல எக்ஸ்ட்ரா தகவல் எதனா அது மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் உங்களுக்கு பயனளிக்கும். சோ அதுக்குமே வியூஸ் டவுன் ஆச்சுன்னா நான் அழகா நான் பாட்டுன்னு எங்களுக்கு வேற வேலை இருக்குல்ல, நாங்க நார்மல் பீப்புள் இல்ல கைஸ், உங்களை மாதிரி எங்களுக்கும் வேற வேலை இருக்கு. சோ நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு எங்களுக்கு பசங்களுக்கு இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் கொடுப்போம், இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணுவோம். சோ அதனால உங்களுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு டைம் வந்து எவ்வளவு எஃபிஷியன்டா யூஸ் பண்ணிட்டு பிசி அல்டிமேட்லாம் பாருங்க, நல்லா படிங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.